வணக்கம், welcome to Tenkasi properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி வல்லம் சிலுவமுக்கு பக்கத்தில் தென்பொதிகை நகரில் ஒம்பது புள்ளி அறுபது சென்ட் லேண்ட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா. இலஞ்சி, இலஞ்சிக்கு அடுத்து தென்காசி. இது நம்ம இடம். ஹைலைட் பண்ணி காட்டுற இடம் தான் நம்ம இடம். ஒம்பது புள்ளி அறுபது சென்ட் இருக்குது. ஒரு சூப்பரான பெரிய வீடு கட்டுறதுக்கு இந்த இடம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. இந்த இடம் நம்ம வல்லம் வாஞ்சி நகருக்கு பக்கத்துலேயே வந்துடும். இது நம்ம வல்லத்தம் வல்லத்தில் அமைஞ்சிருக்க சிலுவமுக்கு செங்கோட்டை குற்றாலம் ரோடை கனெக்ட் பண்ணும். இந்த ரோட்டில் இருந்து நம்ம இடம் ஒரு இரநூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. இங்கேருந்து குற்றாலம் மூணு கிலோமீட்டர், தென்காசியும் மூணு கிலோமீட்டர், செங்கோட்டையும் மூணு கிலோமீட்டர். சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா. பக்கத்தில் பாரத் மாண்டிசோரி ஸ்கூல் இருக்குது, ராமச்சந்திரா சூப்பர் மார்க்கெட் இருக்குது, நிறைய டிடிசிபி அப்ரூவ்டு லேஅவுட் இருக்குது. ஒரு ப்ரைமான ரெசிடென்சியல் ஏரியான்னு சொல்லலாம். வந்து விசிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தெரியும். இது நம்ம வல்லம் டு இலஞ்சி ரோடு. இந்த இலஞ்சி ரோட்டில் இதுதான் தென்பொதிகை நகரோட என்ட்ரன்ஸ். அந்த பெரிய வீடு தெரியுது பார்த்தீங்களா? அந்த வீட்டுக்கு அடுத்த ஃப்ளாட்டு தான் நம்ம ஃப்ளாட், சேல்ஸ்க்கு வந்திருக்க ஃப்ளாட். ஒம்பது புள்ளி அறுபது சென்ட் இருக்குது. இது நம்ம இலஞ்சியில் அமைஞ்சிருக்க சுகாதார நிலையம், இலஞ்சி பேரூராட்சி ஆஃபீஸ். இதிலேருந்து ஒரு இரநூறு மீட்டர் முந்நூறு மீட்டர் தூரத்தில் இந்த தென்பொதிகை நகர் வந்துடும். ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா. உடனே வீடு கட்டுறதுக்கு சூப்பர் இடம். ரீசனபிளான ப்ரைஸ் தான் சொல்கிறாங்க. ரொம்ப ரேட்டு ஜாஸ்தி சொல்லலை. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரேட் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிடுங்க. லேண்டை வாங்கி உங்களுக்கு ஒரு சொந்தமாக ஒரு பெரிய வீடை கட்டுங்க. இந்த இடம் தான் சேல்ஸ்க்கு வந்திருக்க இடம். மொத்தம் ஒம்பது புள்ளி அறுபது சென்ட் இருக்குது. ஒரு நல்ல first class residential area. Investment பண்ணக்கும் super இடம். ஒரு பெரிய வீடாக கட்டுறதுக்கும் இந்த இடம் ஒரு நல்ல இடம். வல்லம் சிலுவமுக்கு Ramachandra super market, Bharat Montessori school, Courtallam, Sengottai, Tenkasi, Ilanji இது எல்லாத்துக்கும் மிடில் அமைஞ்சிருக்குது. ஸோ ஒரு நல்ல வீடு கட்டணும், தென்காசி வல்லம் வாஞ்சி நகர் பக்கத்தில் வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you.